தாயின் மணிக்கொடி பாரீர்! அதை தாழ்ந்து பணிந்து புகழ்ந்திட வாரீர். தாயின் மணிக்கொடி பாரீர்! அதை தாழ்ந்து பணிந்து புகழ்ந்திட வாரீர். தாயின் மணிக்கொடி பாரீர்! ஓங்கி வளர்ந்ததோர் கம்பம் - அதன் உச்சியின் மேல் வந்தே மாதரம் என்றே. ஓங்கி வளர்ந்ததோர் கம்பம் - அதன் உச்சியின் மேல் வந்தே மாதரம் என்றே பாங்கின் எழுதி திகழும் செய்யப்பட்டொளி வீசி பறந்தது பாரீர். தாயின் மணிக்கொடி பாரீர்! அதை தாழ்ந்து பணிந்து புகழ்ந்திட வாரீர். தாயின் மணிக்கொடி பாரீர்! கம்பத்தின் கீழ் நிற்றல் காணீர்! எங்கும் காணரும் வீரர் பெருந்திரு கூட்டம். கம்பத்தின் கீழ் நிற்றல் காணீர்! எங்கும் காணரும் வீரர் பெருந்திரு கூட்டம். நம்பற்குரியர வீரர் தங்கள் நல்லுயிரீந்தும் கொடியினை காப்பர். நல்லுயிரீந்தும் கொடியினை காப்பர். தாயின் மணி கொடி பாரீர்! அதை தாழ்ந்து பணிந்து புகழ்ந்திட வாரீர். தாயின் மணிக்கொடி பாரீர்! அதை தாழ்ந்து பணிந்து புகழ்ந்திட வாரீர். தாழ்ந்து பணிந்து புகழ்ந்திட வாரீர். தாழ்ந்து பணிந்து புகழ்ந்திட வாரீர்.